என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு சாட்சி. இந்த திருச்சபை ஆரம்பித்து ஸோ இப்போ இந்த புதிய திருச்சபையிலே ஆலயம் நடந்து கொண்டிருக்கும் போது, புதுசுனா இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அப்போ வந்து ஒரு வாலிப தங்கச்சி வந்து சர்ச்சுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்க. அவருடைய தகப்பனாருக்கு வந்து உடனே எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு வாட்ச்மேன், சரி கொஞ்ச நாள் வேணா நீங்கள் வந்து இந்த சர்ச்சில் நீங்கள் வாட்ச்மேனாக இருங்க, நான் வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு சின்ன சம்பளம் தர்றேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு 2-3 மாதம் கண்டினியூவாக வாட்ச்மேனாக வேலை செஞ்சார். ஆனால் திடீர்னு ஒரு நாள் வந்து அவரை காணோம். அப்போ நான் அவருடைய வீட்டில் கேட்டேன், என்னாச்சு வந்துட்டே இருந்தாங்க அவரை காணோமே அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை பாஸ்டர், அவர் இதுக்கு முன்னாடியும் அப்படி தான், எல்லா இடத்துலையும் அவர் நிற்க மாட்டார். ஒரு 6 மாதம் ஒரு 3 மாதம் திடீர்னு அவருக்கு மென்டலி அவருக்கு மனசு பாதிக்கப்படும், எங்கேயாவது போயிடுவார். அதுக்கப்புறம் 2 வருஷம் அவர் வரமாட்டார், 3 வருஷம் வரமாட்டார். திரும்ப அதுக்கப்புறம் திருப்பி உடனே வந்து நிற்பார். அப்போ வந்து நான் கண்டுபிடிச்சேன், அந்த தகப்பனார் வந்து மனநிலைமை பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஸோ அவங்க அம்மா சர்ச்சுக்கு வருவாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2 காலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் மாதிரி அப்படி பெண்டாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக நம்மளை மாதிரி நடக்க முடியாது, அப்படி இந்த கால் பெண்டாக இருக்கும், குமிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களால உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி உடம்பு, ஒல்லியான உடம்பு. ஸோ அதை வச்சு தாங்கலாய் யாராவது ஒருத்தர் சர்ச்சுக்கு யாராவது கூட்டு வந்தாங்கன்னா அப்படி வருவாங்க. அந்த மாதிரி அவங்க அம்மா. இன்னொரு அக்கா, அடிக்கடி அந்த அக்காவுக்கும் அதே மாதிரி கால் ரெண்டுமே செயல்படாது. வீல் வண்டியில 2 இருசக்கர வாகனம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வாகனத்தில் அடிக்கடி நான் பார்ப்பேன், பிளட் வாமிட்டே எடுத்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அக்கா இறந்தாச்சு, அம்மா வந்து கால் சரியில்லாதவங்க, அப்பா மனநிலைமை பாதிக்கப்பட்டவர். ஒரு அண்ணனுக்குன்னா பார்த்தீங்கன்னா பயங்கரமான சுகர் 500 600 அந்த மாதிரி அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாம அவர் படுத்த படுக்கையா இருக்கார். இன்னொரு அக்கா, ரொம்ப அழகான அக்கா, சர்ச்சுக்குள்ள வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் வந்து கீறி கிழிஞ்சு பைத்தியம் மனநலம் அப்படியே உட்காந்து பேசிட்டே இருக்கிறது, சிரிச்சுட்டே இருக்கிறது, திடீர்னு ரோட்ல ஓடுறது. ஸோ அந்த குடும்பமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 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 சூனியம் அப்படி சூழ்ந்து யாருமே நல்லா இல்லை. ஸோ கடைசி ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த வீட்டில், அவங்களுக்கு எல்லா சரீரத்தில் எல்லாம் ஓகே, அவங்க நல்ல ஞானம் எல்லாமே ஓகே. ஒரு சைக்கிளில் டெய்லி வேலைக்கு போயிட்டு அட்டை பாக்ஸ் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு சர்ச்சு பக்கமாக கிராஸ் ஆவாங்க. அப்போ இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை பார்த்த உடனே எனக்கே ரொம்ப கஷ்டமாகி, சரி இவளுக்கு எப்படியாவது ஒரு மாப்பிள்ளை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சணும், நம்ம தான் முன்னாடி நின்று செய்யணும், அவங்க குடும்பத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்களில் மாப்பிள்ளை பார்த்தா, அப்போ ஒரு பையன் வந்து மனைவி வந்து ஒரு சண்டை போட்டு விட்டுட்டு போய் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. அவன் நல்ல பையன், அவனுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுனால, சரி இவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால இந்த மாதிரி திருமணம் பேசினோடனே இந்த பிள்ளையினுடைய குடும்பத்தில் எங்கள் பிள்ளை கல்யாணம் ஆனா போதும், கண்டிப்பா நீங்க பண்ணுங்க பாஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே நான் அந்த பையனிடத்துல சொன்னேன், இந்த மாதிரி இந்த பொண்ணு இருக்குது, நீங்க வேணா பாக்குறீங்களா அப்படின்னு. அவன் வந்து அந்த வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துட்டு என்ன ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டான். என்ன பாஸ்டர் என்ன விளையாடுறீங்களா, எனக்கு மனைவி வந்து என்னை விட்டுட்டு போய் டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்றது ஓகே, அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு சாபம் பிடிச்ச ஒரு குடும்பத்தில் போய் நீங்கள் வந்து எனக்கு என்ன பொண்ணு கட்ட சொல்றீங்க, எப்படி அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட நல்லா இல்லை, நீங்கள் எப்படி பாஸ்டர் இது எனக்கு என்கரேஜ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து கேட்டா, என்ன பாஸ்டர் அவங்களுக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை அப்படியெல்லாம் இல்லை, பட் உன்னுடைய வாழ்க்கை வந்து ஆண்டவருடைய கையில மட்டும்தான் இருக்குது, கர்த்தர் மட்டும்தான் உன் வாழ்க்கையை கட்டணும். நீ ஒண்ணு பண்ணு, எப்ப சர்ச்சுக்கு வந்தாலும் நீ வசனத்தை வந்து உனக்கு தான் அப்படின்னு நீ எடுத்துக்கோ, எனக்கு தான் இந்த வசனம், நீ உண்மையா மனசு விட்டு கர்த்தரை ஆராதி, ஆண்டவரை தவிர வேற யாருமே உன்னை உயர்த்த முடியாது, வேற யாருமே உன்னை தூக்கி எடுக்க முடியாது, நீ ஆண்டவரை பிடிச்சுக்கோ. ஸோ அன்னையிலிருந்து அந்த புள்ள பாத்தீங்கன்னா சர்ச்சில் ரெண்டாவது லைன்ல வந்து உட்காந்துருவாங்க. கைத்தட்டுனா அவ்வளவு மாதிரி கைத்தட்ட முடியாது, அப்படியே அந்த ஆராதனையை அப்படியே ரசிச்சு ருசிச்சு வார்த்தையெல்லாம் கேட்டு, சில வார்த்தைக்கு சிரிச்சு சில வார்த்தைக்கு கண்ணீர் விட்டு அப்படியே ரொம்ப சின்சியரா ரொம்ப ஆராதிச்சாங்க. நான் உடனே சில நேரத்துல ஆராதனை நடந்துட்டு இருக்கும் போதே நினைப்பேன், ஆண்டவரே இந்த பிள்ளை இவ்வளோ நல்லா ஆராதிக்கிறாளே, இவளுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்குதே, இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்ப கட்டப்படுமோ தெரியலையே அப்படின்னு மனசுல தோணிட்டே இருக்கும். அதுக்காக ஜெபம் பண்ணும். திடீர்னு ஒரு மாப்பிள்ளை வந்தாங்க. வந்த உடனே அந்த மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. எனக்கா பயங்கரமான சந்தோஷம். சார் எப்படி அப்படின்னு. இல்லை பாஸ்டர் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த பிள்ளைய திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா கல்யாணத்துக்கு வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் செலவாகும். சரி ஒரு 50,000 ரூபாய் நான் போட்டுடலாம், இந்த பிள்ளைங்க ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணலான்ற, திருப்பி 1 லட்சம் ரூபாய் வேணும். நம்ம யார்கிட்ட வாங்க முடியும்? அவங்க குடும்பத்துல யார்கிட்டையுமே கேட்க முடியாது. அப்போ வந்து நான் ஜெபம் பண்றேன். அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ சர்ச்சில் எனக்கு வந்து ஒரு கால் வருது. நாகர்கோயிலேருந்து ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, பாஸ்டர் இந்த மாதிரி என் பிள்ளை ஊட்டிக்கு வந்திருக்காங்க, உங்கள்கிட்ட வர சொல்றேன், நீங்க ஒரு ஜெபம் பண்ணி அனுப்புங்க, அவ வந்து கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டே இருக்கிறா, அவளுக்கு 30 வயசு ஆயிடுச்சு, நீங்க கொஞ்சம் ஜெபம் பண்ணி ஒரு ஆலோசனை சொல்லி அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. வர சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அந்த பாப்பா வந்தாங்க. வந்த உடனே நான் பேசினேன். அவங்க ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. இந்த மாதிரி கல்யாணம்ன்றது ரொம்ப முக்கியம்ப்பா, அதுவா தள்ளி போறது பிரச்சனை இல்லை, நம்ம தள்ளி போடக்கூடாது, நம்ம தள்ளி போட்டோம்னா பின் விளைவெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், ஆண்டவர் கொடுக்குற வாய்ப்புகளை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, கண்டிப்பா உன் வாழ்க்கையில் திருமணம்ன்றது ரொம்ப தேவை, நீ இப்படியே எத்தனை காலம் இருந்துட முடியும், இருந்துட முடியாது, உங்க அம்மா அப்பாவுக்கு பலன் இருக்கிற வரைக்கும் தான் உன்னை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் யாருமே நீ தனியான ஆளா மாறிட்டேன்னா கொஞ்சம் ஏஜ் தாண்டிச்சுன்னா உன்னுடைய அழகு குறையும் போது, உன்னுடைய பலன் குறையும் போது நீ ரொம்ப வருத்தப்பட்டுருவ, அதனால மேரேஜை நீ தள்ளி போட்டுறாத அப்படின்னு ஒரு 5 மினிட்ஸ் ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைய அனுப்பிட்டேன். அவ வீட்டுல போன உடனே அவன் அம்மாட்ட போய், இல்ல எனக்கு கல்யாணம் பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அத்தனை நாட்களும் கல்யாணம் வேண்டான்னு சொன்ன அந்த புள்ள வந்து திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தி ஒரு மாசத்துக்குள்ளே ஒரு பையன் ரொம்ப அழகா செட் ஆயிட்டாங்க. எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி, பாஸ்டர் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அவ வந்து உங்களை பார்த்து ஒரு ஜெபம் பண்ண உடனே வந்து கல்யாணம் பார்க்க சொன்னாரு, அந்த நேரத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளை செட் ஆயிடுச்சு, நாங்க திருமணம் பண்ணி வைக்க போறோம். எனக்கு ஒரு சின்ன ஆசை பாஸ்டர், உங்க சர்ச்சிலேயே கஷ்டப்படுற ஒரு பிள்ளைக்கு திருமணம் நடத்துறதுக்கு நான் 1,00,000 ரூபாய் தர்றேன் பாஸ்டர், 1 lakh நான் தர்றேன். ஸோ எனக்கு அப்படியே என்னால ஆச்சரியம் தாங்கவே முடியல. அம்மா என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா பாஸ்டர், யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தா சொல்லுங்க பாஸ்டர், இந்த அடுத்த வாரத்துல வேணா கூட நான் காசு கொடுத்துறேன், இன்னைக்கு வேணா கூட நான் காசு கொடுத்துறேன். அப்ப நான் சொன்னேன், கண்டிப்பா இருக்காங்க அம்மா, இப்பதான் அந்த பிள்ளைக்கு திருமணம் பார்த்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ண போறோம், தேவை இருக்கு, கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு கொடுங்க. அவ்வளவுதான். அந்த பணத்தை அவங்க கொடுத்தாங்க. அந்த பிள்ளையினுடைய திருமணம் ரொம்ப ஜாம் ஜாம்னு ரொம்ப ஆசீர்வாதமா திருச்சபையில வச்சு நடந்துருச்சு. இன்னைக்கு அந்த பிள்ளை குடும்பத்தோட அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான் நான் நினைப்பேன், ஆண்டவருடைய வார்த்தையை நேசிச்சு அவரை உண்மையா ஆராதிச்சு அவர் மேல நம்பிக்கை வைக்கிற ஒருத்தரையும் கண்டிப்பா வெட்கப்படுத்த மாட்டார் என்கிறதற்கு அந்த மக மிகப்பெரிய ஒரு சாட்சி, மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஸோ உங்க குடும்பம் நல்லா இல்லாத குடும்பமா இருக்கலாம். ஒருவேளை இந்த ஜெபத்துல வர்ற உங்களுக்கு நிறைய பேருக்கு பின்னணி எதுவுமே இல்லாம இருக்கலாம். என்ன ஒரு நல்ல பையனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குற அளவு கூட எங்க அப்பா அம்மா இல்லை, ஒரு பொண்ணை திருமணம் பண்ற அளவு கூட எனக்குள்ள வசதி இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு பின்னணி இல்லை, என்னை யார் பாப்பா, என்னை யார் மதிப்பா, நான்லாம் எப்படி நிற்பேன், எனக்கு முன் வரிசையில எங்க போனாலும் இடம் கிடைக்காது, என்னென்னமோ உங்களுக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மையினால ஒருவேளை நெகட்டிவ் ஓடிட்டே இருக்கலாம். நான் குண்டா இருக்கிறேன், நான் அழகா இல்லை, நான் கருப்பா இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், உங்களை குறிச்ச 1000 யோசனைகள் நெகட்டிவா எதிர்மறையா ஓடிட்டே இருக்கலாம். நான் சரியில்லை, நான் படிக்கல, நான் நல்ல பரிசுத்தமா இல்லை. ஆனா நான் நம்புறேன் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், உங்களை உருவாக்குற, உங்களை வனைந்து கொள்ளுகிற, உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற, உங்களை மலை மேல நிறுத்துகிற, ஆகாது என்று தள்ளுன கல்ல தலைக்கு மூளை கல்லாய் நிறுத்த ஒரே ஒருத்தரால முடியும். கண்டிப்பா ஆண்டவரால முடியும். அவர் நினைச்சாருன்னா உங்களை தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றுவார். அவர் நினைச்சாருன்னா உங்களையும் என்னையும் கண்மலையின் மேல நிறுத்துவார். சோ அதனால எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே செய்ய முடியாது, என்னுடைய ஃபேமிலியே ஒரு சாபமா இருக்குது, என்னுடைய பின்னணி ரொம்ப மோசமா இருக்குது, இப்படி யாராவது ஒருத்தர் வந்திருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவருடைய வசனம் மட்டும் உங்களுக்குள்ள போயிட்டே இருக்கட்டும், வந்துட்டே இருக்கட்டும். கண்டிப்பா சொல்றேன், உங்க குடும்பத்துல 5 பேர் இருந்து 4 பேர் நல்லா இல்லைனாலும் உங்க ஒரே ஒருத்தரை கர்த்தர் எல்லாரை விட அதிசயமாய் நடத்துறதற்கு, அற்புதமா நடத்துறதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால ஆகும். ஆமென் சொல்லுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.